இன்றைக்கி பூந்தியே பொரிக்காமல் மோட்டிச்சோர் அப்படின்னு நார்த்தில் சொல்லுவாள், நம்ம லட்டு சொல்லுவோம் இல்லையா? பூந்தியே பொரிக்காமல் சிம்பிளாக ரொம்ப சீக்கிரமாக ஒரு நல்ல லட்டு வந்து சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, இதால் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதால் ஒரு கப்பு வந்து சுகர் போட்டிருக்கேன். பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். பூந்தி மட்டும்தான் தேய்க்க வேண்டாம்னு சொன்னேன், ஆனால் இது வந்து நம்ம பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். கொஞ்சோண்டு வந்து ஒரு 2 பிஞ்ச் வந்து பேக்கிங் பவுடர் நல்லா உப்பி வர்றதுக்காக கலர் வந்து செஃப்ரான் கலர் வந்து நான் வச்சுருக்கேன். நான் எப்போவுமே ஃபஸ்ட்லேயே வந்து நான் சலிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பஜ்ஜி மாவு பதத்தில் கொஞ்சோண்டு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா ஆப்பச்சோடா இருந்தால் ஒரே ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து சால்ட்டு போட்டு பஜ்ஜி மாவு பதம் கரைச்சி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சி கட்டி இல்லாமல் கரைங்க. இப்போ சர்க்கரையில் வந்து ஒரு கப்பை எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுடலாம். இது வந்து கம்பி பதம் கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருக்கு. இந்த மாதிரி கரண்டியில் மாவு எடுத்துட்டு இதோ இப்படி விட்டுருங்க. இதேமாரி எல்லா மாவையும் நம்ம அந்த மாதிரி பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் வெந்து வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னா கம்பி பதம் வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கம்பி பதம். இதில் விட்டு வந்து லெமன் சாறு, இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஃபுட் கலர் இப்போ வந்து இது ஆறி இருக்கு. இந்த மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டின்னு வந்துடுறேன். இந்த பதத்துக்கு எல்லாத்துக்கும் பொடிச்சுன்னு வந்துடலாம். இப்போ கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரே ஒரு ட்ராப்பு வந்து லெமன் பிழிஞ்சிருந்தேன். இப்போ பாருங்கள், இதை பொடிச்சுன்னு வந்துட்டேன். ஏலக்காய் பொடி, வெள்ளரி விதை, நெய் இதெல்லாம் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த பொடிச்சு வச்சோம் இல்லையா, இந்த பவுடர் இதில் கொட்டிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ண. இப்போ இந்த வெள்ளரி விதை இருக்கு இல்லையா, இதை வந்து தேவையான அளவுக்கு இந்த வெள்ளரி விதையை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா வந்து இப்படி ஒரு கலந்துட்டு இந்த லிட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வந்து மூடி வச்சுட்டு அப்புறமா லட்டு பிடிக்க வேண்டியதுதான். லட்டு ரெடி ஆகிடுது. இந்த பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன். நான் வந்து பேபி சின்ன ஸ்மால் சைஸ் தான் நான் பிடிச்சிருக்கேன். உங்களுக்கு லட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, Motichoor Laddu பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.